அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு சிம்மராசி பற்றி இன்றைக்கி ஒரு ஆதிகால பரிகார பயனுள்ள தகவலை பற்றி இன்றைக்கி சிம்மராசி பற்றி பார்ப்போம். இந்த சிம்ம ராசி என்பது உலகத்திலேயே ஒரு பெரிய ராசியாக இருக்குது. இந்த சிம்மம்னா யார், அவருடைய கேரக்டர் என்ன, அவர் எப்படி வாழ்வார், எப்படி இருப்பார், கடைசி காலத்து வரைக்கும் அவருடைய நிலைமை என்ன, இதை பற்றியெல்லாம் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இந்த முதல்ல இந்த சிம்ம ராசியை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோபம் இருக்குதுங்கிறத மட்டும் பொதுவாக எல்லாரும் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே குணமும் இருக்குது. அடிக்கிற கை தான் அணைக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து குணமும் இருக்குது, கோபமும் இருக்குது. இந்த சிம்ம ராசியில் என்ன ஒரு யோகம்னு கேட்டிங்கன்னா, எதற்குமே ஆசைப்படாமல் பதவிக்காக, பேருக்காக, புகழுக்காகவே காலத்தை வீணாக்கிறது அந்த சிம்மந்தான். வேற எதையும் எடுத்துக்காது. எத்தனை சொத்து சம்பாரித்து வச்சிருந்தாலும் யாரும் அனுபவிக்கலாம். ஆனால் அவருக்கு தேவை பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, மாலை, இதுதான் மெயினாக தேவை. கௌரவம் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களோட பாரம்பரியத்தை பற்றி ஏதாவது தப்பாக பேசிட்டோம்னா பயங்கரமான கோபம் வந்துடும் அவங்களுக்கு. சின்ன குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் எப்படி நீ பேசலான்னு. இந்த சிம்ம ராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு அவங்கள புகழாரம் பேசித்தான் அவங்கள வந்து சாதிக்க முடியும். அவங்கள கோபமாக போய் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து எந்த பொருளும் வாங்க முடியாது. அன்பாக போனீங்கன்னா தொண்டையில் இருக்கிற ஒரு சாப்பாடு உள்ளே போகிறதையும் கூட கக்கி, இந்த நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருவாங்களாம். அப்படின்னா பாருங்கள், பாசத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆனவங்க அவங்க. இந்த சிம்மராசி என்றைக்குமே பாசத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகும். அவ்வளவு சீக்கிரம் யாரையும் வந்து அவங்ககிட்ட வந்து ஒட்ட மாட்டாங்க. அவங்க பார்த்தா நிறைய பேர் இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதுவே சிங்கம், சிங்கத்து பக்கத்தில் யார் போவா? பார்த்தா நிறைய பேர் பழகி வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் அவர் ஒதுக்கி விட்டுட்டே போய் அவர் தனிமரம் ஆயிடுவார். ஏன்னா சிங்கம் என்னைக்கு அது காட்டுக்கு ராஜா, அது தனியாக தான் இருக்கும். அதுக்குன்னு ஒரு வட்டம், அதுக்குன்னு ஒரு பதவி, அதுக்குன்னு ஒரு பேர், அதுக்குன்னு ஒரு புகழ் எல்லாமே இருக்கும். சிறு வயசில் பார்த்தீங்கன்னா திறமசாலியாக தான் இருந்திருப்பார். காலப்போக்கில் பேரு புகழெல்லாம் சீக்கிரமாக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் அவருக்கு செல்வாக்கு புகழ் எல்லாமே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்பவுமே பாருங்கள் அந்த மாலை மரியாதை பேருக்காகவே ஓடுவார். பணம் சம்பாதிப்பார், எல்லாம் பண்ணுவார். தானம் தர்மம் நிறைய பண்ணி எல்லாத்தையும் ஒரு எல்லாத்துக்கும் செஞ்சு போட்டு நல்லா இருக்குதுங்களான்னு கேட்பார். எப்படி இருக்குது, பரவாயில்லைங்களா, நாம் செய்கிற சேவையெல்லாம் எப்படி இருக்குதுங்க, நான் கூட எத்தனை குடும்பத்தை வாழ வைக்கிறேன் பாருங்கன்னு அவங்களுக்குள்ள அந்த சந்தோஷத்தை பூர்த்தி பண்ணிக்குவாங்க.
அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசியாக இருக்கிறனால இந்த நட்பு இந்த நட்புங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்கள சேர்த்த முடியாது. இருக்கும், கொஞ்ச நாளைக்கு அவங்க பழகிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் இவங்க ஒதுங்கி வர்றது இவங்களுக்கே தெரியும். அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு வந்து நட்பு நிலைக்கவே நிலைக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா குரூப்பில் இருப்பாங்க, நிறையா பேசுவாங்க, ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு தனிப்பட்ட முறையில் தான் நம்ம இருக்கிறோங்கிறத அந்த உள்ளுணர்வு சொல்லும். அதனால தான் சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருந்தது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பெண் சிங்கம் வேட்டையாடும், ஆண் சிங்கம் வந்து அந்த வேட்டையாடி கொண்டு வந்து போட்டால் அது சாப்பிடும். அது எதுன்னா எதை பற்றி கவலைப்படாத ராசி ஒரே ராசி சிம்ம ராசி தான். அது மற்றவங்களை பற்றி அது யோசிக்கவே யோசிக்காது. இப்போது நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு மான் வந்து உயிரை பணியை வச்சு ஓடுது. இந்த சிங்கம் அதுக்கு இறைய அதை அடைஞ்சிருன்னு சொல்லி ஓடுது. அப்போ அந்த உயிர் மேலே அது கவலை இல்லையே, நாம் அடித்தா அந்த உயிர் போயிடும் அப்படின்னு அது நினைக்கல. அவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு கேட்டால் அதை துரத்தி அதை வந்து அடித்து சாப்பிடணும். அப்போது அந்த சிங்கத்துக்கு அந்த குணம் அப்படி இருக்கிறனால தான் எதா இருந்தாலும் அவங்க அதிகமாக கவலைப்பட மாட்டாங்க. கவலை எதுக்கு படுவாங்கன்னா, ஏன் எனக்கு பேரு புகழ் கிடைக்கல, மாலை மரியாதை எனக்கே நீ கிடைக்கல, ஒரு பத்திரிக்கையில் என்ற பேர் ஏன் போடலை, என்ற போஸ்டில் ஏன் என் பேர் போடலை, இதுக்குத்தான் போராடுவாங்களோ ஒழிஞ்சு சொத்துக்காக போராட மாட்டாங்க. அவங்க தாத்தாவுடைய சிலைங்க வைக்கணும், தாத்தாவோட வீட்டை இடிக்கக்கூடாது, பாரம்பரியத்தை நான் காப்பாற்றி வைக்கிறேன், எங்காலத்தில் அவர் தான் எங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறாரு, இப்படி வந்து தனிப்பட்ட முறையில் அவர் உயர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் பாருங்கள், அவங்களுக்கு இந்த சிம்ம ராசியாக இருக்கிறனால மன வாழ்க்கையில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் அந்த வீட்டுக்குள்ள அந்த சந்தோஷ நிம்மதி இருக்காது. ஏன்னா அது சிம்மமாக இருக்கும். கடைசியில் எல்லா உறவும் இருக்குது, கடைசியில் எல்லாம் போயிடுவாங்க, அவங்க மட்டும் வீட்டில் இருப்பாங்க. ஏன் அந்த சிம்மத்தில் நம்ம பிறந்தோங்கிறது நம்ம பிறப்பு அம்சம்தான், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் கௌரவத்துக்காகவே வாழ்ந்துருவாங்க. ஒரு விசேஷ வீட்டுக்கு போங்க, அவங்கள வந்து இவங்க வாங்கன்னு கூப்பிடலைன்னா அவங்களுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா அவங்க பத்திரிக்கை வச்சு அவ்வளோ தூரம் எல்லாம் நம்பி இவங்க இங்கிருந்து போய் என்னை வாங்கன்னு அவங்க கூப்பிடலையே, அது எப்படி இவங்க கூப்பிடாமல் இருக்கலாம், என்னை கண்டுக்கலையே அப்படின்னு அந்த கேள்விக்கு அவங்க பதில் பராமல் போக மாட்டாங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த சிங்கத்தோட குணம், அந்த கேரக்டர் அப்படியே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வங்கள். அப்போ அந்த சிங்க ராசிக்குள்ள மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்தர நட்சத்திரம் இருக்குது. மகம் என்பது கேது, கொஞ்சம் ஞானம் இருக்குது அவங்களுக்கு. கேது என்பது ஞானம், அது கொஞ்சம் இயற்கையாகவே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். சிம்ம ராசிக்கு அந்த ஞானம் இருந்துங்க அடுத்து அவர் ராஜாவாக இருக்கார். சிங்கம் என்பது காட்டுக்கு ராஜா, அதனால அது கொஞ்சம் ஞானம் இருக்கிறனால தான் அந்த பிறப்பில் அந்த கேதுவோட நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கிறனால தான் அவங்களுக்கு ஒரு பெரிய யோகம். அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு இவங்க வெளியில் வந்துடணும், அப்போ தான் இவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
அதுக்கடுத்தது பூர நட்சத்திரம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ பூர நட்சத்திரம் வந்து ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் வந்து ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். இந்த ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரத்துக்கும் சிம்மம் தான் வரும். அவங்களுக்கு பாருங்கள், அந்த கௌரவம், நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல முகம் நிறைய நல்ல அலங்காரம், ராஜா மாதிரி நல்லா மோதிரம், வாட்சி, செயின், முத்து, பவள வைடூரியங்கள் நிறைய விரும்பி தன்னை வந்து அலங்காரப்படுத்தி வச்சுக்கும். இதெல்லாம் அந்த சிம்மத்துக்கு தான் பொருந்தும். அதுக்குள்ளே அந்த அலங்காரத்தோடு போகணும், கௌரவமாக நடக்கணும், ராஜநட நடக்கணும். இதெல்லாம் பாருங்கள், அந்த சிங்கத்தை பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும், என்னடா அது அவங்க இவ்வளவு தூரம் இருக்காங்களா, பரவாயில்லையே அப்படின்னு. அப்போ அந்த பூர நட்சத்திரம் வந்து பார்வதி தாயாருடைய நட்சத்திரம். கொஞ்சம் இறக்க குணம் இருக்குது, அதனால தான் அடிக்கிற கையை அணைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் உத்தரவாதம் கொடுத்துட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஏன் அப்படி? உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியே சூரியன் தான். சூரியன் என்பது ராஜா. ராஜா உத்தரவு போட்டார்னா அதன்படி நடக்கும். அதை உத்தரம் உத்தரவாதம் கொடுத்தால் காப்பாற்று. இந்த மூணு நட்சத்திரங்களும் இதில் என்ன ஒரு பெரிய அதிசயம்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய திசையில் பிறந்து சூரியனுடைய நட்சத்திரமே சூரிய ராசியில் இருக்கிறதா அங்கே உத்தரமே. அதனால தான் அந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய யோகம் என்னென்னா, அந்த சிம்மத்துக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்ம வினைகளை எல்லாம் நிவர்த்தி பண்ணி நம்ம பாரம்பரியத்தை பூரா காப்பாற்றி வைக்கிறது ஒரே ராசி சிங்கம்தான். ஒரு கடைக்கு போங்க, அவர் முதலிடமாக இருப்பார். அதாவது ஒரு பிறப்பம்சத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுங்கள், முதலாளாக இருப்பார். ஒரு கல்யாண வீடாக பாருங்கள், முதலாளாக இருப்பார். ஒரு ஒரு ஏதாவது ஒரு இறப்பு வீடாக இருக்கட்டும், அங்கேயும் முதலாளாக இருப்பார். ஏன் அப்படி? அந்த சிங்கம் அந்த தலைமை தாங்கி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எங்கெல்லாம் பொது சேவைகள் இருக்குதோ அங்கெல்லாம் சிங்கம் இருக்கு. அப்போ பாருங்களேன், அப்போ இதெல்லாம் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயம். அப்போ ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய கர்மாவை எல்லாம் கழிக்கிறக்காகத்தான் இந்த உலகத்தில் பேரும் புகழை எடுத்தோம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பாரம்பரியத்தை காப்பாற்றி வைக்கத்தான் எடுத்தோம். இது எல்லாம் சரியாக செய்யணும். எல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நம்ம சிம்ம ராசியில் பிறந்து எதுலேயும் நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. போராடுறதே எதுக்கு போராடுறீங்க? நீங்கள் ஜெயிக்கிறதுக்காகத்தானே போராடுறீங்க. வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய ராசியில் பிறக்கிறதே பெரிய விஷயம். இழக்கிறதுலேயே பெரிய ராஜ மிருகம் எதுன்னா சிங்கம்தான். அவ்வளோ பெரிய யானைவே கஜம் யானைவே அப்படியே தள்ளிடும். அப்போ அவ்வளோ பவர் சிங்கத்துக்கு இருக்குது. அதனால் சிங்க ராசிக்கார் என்னைக்கு தோற்று போக மாட்டாங்க. அந்த சிம்மம் சிம்மமாகவே வாழும்னு சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் பெருசாக எழுதியிருக்கேன். ஏ ஃபோர் சைஸில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி வீட்டுக்கே நாளைக்கு வந்துடும்.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இந்த ஜாதகம் பார்க்கும்போது பூப்பழ வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு முறையாக வச்சு பூஜை பண்ணி அது பார்க்குறோம். அதே போல் மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் வாங்கிட்டு வர்ற பூ பழ வெத்தலை பாக்கில் வச்சு உங்கள் கர்ம பிரசன்னம் போட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையை உடைக்கிறதுக்கு என்ன வழி, உங்களுடைய கர்ம யார், உங்கள் தாத்தா பாட்டி முன்னோர்கள் செஞ்ச கர்மம் எங்கே டெபாசிட் ஆகிருக்குது, அதையை கண்டுபிடிச்சி அதுக்குரிய கோவிலுக்கு போயிட்டு வர்றது இந்த ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கோம். வாழ்க்கையில் நீங்களும் இந்த முன்பதிவு செய்து வைங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம்மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவோட உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லி வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.